முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி 105. தலைப்பு: கடலை குடித்த அகஸ்தியர். Agastya drank up the ocean. Vana Parva section 105. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: அகஸ்தியர் கடலை குடித்தது. தேவர்கள் காலகேயர்களை மிச்சமில்லாமல் கொன்றது. மறுபடியும் கடலை நிறைக்க அகஸ்தியரை தேவர்கள் வேண்டிக் கொண்டது. அது தன்னால் இயலாது என்று அகஸ்தியர் மறுத்ததும் அதற்கான வழிகளை குறித்து தேவர்கள் ஆலோசித்தது. இப்பொழுது வனபருவம் பகுதி 105, கடலை குடித்த அகஸ்தியர். இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அந்த அருளப்பட்ட புனிதரான வருணனின் மகன் அகஸ்தியர் கடலை அடைந்தவுடன் அங்கே கூடியிருந்த தேவர்களிடமும் தவசிகளிடமும் சொன்னார், நான் நிச்சயம் நீர்க்கடவுளின் வசிப்பிடமான இந்த கடலை குடிக்கப் போகிறேன். நீங்கள் உங்கள் மீது உறைந்துள்ள தயாரிப்புகளை விரைவாகச் செய்யுங்கள் என்றார். இப்படி சொன்ன அந்த மித்ராவருண மைந்தன் அகஸ்தியர் முழு கோபத்துடன் அனைத்து உலகங்களும் பார்த்து கொண்டிருந்த போதே அந்த கடலை குடிக்க ஆரம்பித்தார். பிறகு இந்திரனுடன் கூடிய தேவர்கள் கடல் குடிக்கப்படுவதைக் கண்டு வியந்து புகழ்ந்து பேசும் வார்த்தைகளால் அவரிடம், நீரே எங்கள் காப்பாளரும் மனிதர்களை பராமரிப்பவரும் உலகங்களை உண்டாக்குபவராகவும் இருக்கிறீர். உமது உதவியால் தேவர்களுடன் கூடிய இந்த அண்டம் முழு நாசத்தில் இருந்து தப்பியது என்று துதித்தனர். இப்படி தெய்வீக கலைஞர்கள் தங்கள் இசைக்கருவிகளை இசைத்து சூழ்ந்திருக்க தேவர்களால் துதிக்கப்பட்ட அந்த பெருந்தன்மை கொண்டவர் அந்த அகஸ்தியர் தன் மீது தெய்வீக மலர் மாறி பொழிந்தபோது அந்த அகன்ற கடலை நீரற்றதாக ஆக்கினார். அந்த அகன்ற கடல் நீரற்றதானதைக் கண்ட தேவர் படை மிகவும் மகிழ்ச்சியுடன் தாங்கள் விரும்பிய தெய்வீக ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வீரம் மிகுந்த இதயங்களுடன் அந்த பேய்கள் அந்த காலகேயர்கள் மேல் பாய்ந்தனர்.
ஓ பரதனின் வழித்தோன்றலே யுதிஷ்டிரா, பெரும் கர்ஜனை செய்து கொண்டு பலமும் வேகமும் கொண்ட தேவர்களால் தாக்கப்பட்ட அவர்கள், அந்த காலகேய அசுரர்கள் தேவலோக வசிப்பாளர்களின் தாக்குதலை தாங்க முடியாமல் ஓடத் தலைப்பட்டனர். தேவர்களால் தாக்கப்பட்டு எருதுகள் போல சத்தமாக முக்காரமிட்ட அந்த பேய்கள், காலகேயர்கள் அந்த பயங்கர தாக்குதலை ஒரு கணம்தான் தாங்கினர். மனதை அடக்கி தங்களை முதிர்ச்சியடையச் செய்து கொண்ட முனிவர்களின் தவ சக்தியால் முதலிலேயே எரிக்கப்பட்ட அந்த முயற்சியுடைய பேய்கள் தேவர்களால் அழிக்கப்பட்டனர். தங்கப் பதக்கங்களும் காது குண்டலங்களும் தோள் வளைகளையும் அணிந்திருந்த அந்த பேய்கள் கொல்லப்பட்ட போது கூட பூத்து குலுங்கும் பலாச மரத்தைப் போல அழகாக இருந்தனர். ஓ மனிதர்களில் சிறந்தவனே யுதிஷ்டிரா, பிறகு காலகேய குலத்தில் பூமி தேவதையின் பிளவுகளில் பதுங்கி பாதாளத்தை புகலிடமாகக் கொண்டிருந்த மீந்திருந்தவர்களும் கொல்லப்பட்டனர். அந்த பேய்கள், அந்த காலகேயர்கள் கொல்லப்பட்டதை கண்ட தேவர்கள் வித்தியாசமான பேச்சுகளால் அந்த பலம் வாய்ந்த புனிதரை, அந்த அகஸ்தியரை இந்த வார்த்தைகளால் துதித்தனர். அதாவது, ஓ பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவரே அகஸ்தியரே, உயிரினங்களை படைப்பவரே, உமது உதவியால் மனிதர்கள் பலம் வாய்ந்த அருளை பெற்றிருக்கின்றனர். இரக்கமற்ற பலம் கொண்ட காலகேயர்கள் உமது பலத்தாலேயே கொல்லப்பட்டனர். ஓ பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவரே, இப்போது கடலை நிரப்பும், நீர் அருந்திய நீரை விட்டுவிடும் என்றனர். இப்படி சொல்லப்பட்ட அருளும் பலமும் நிறைந்த தவசி அகஸ்தியர், உண்மையில் அந்த நீர் என்னால் செரிக்கப்பட்டது. ஆகையால் கடலை நிரப்ப நீங்கள் விரும்பினால் சூழ்நிலைக்கேற்ற வேறு வழிகள் உங்களால் எண்ணப்பட வேண்டும் என்று சொன்னார் அகஸ்தியர். ஓ மன்னா யுதிஷ்டிரா, முதிர்ந்த ஆன்மா கொண்ட அந்த புனிதரின் பேச்சை கேட்ட தேவர்கள் வியப்பாலும் சோகத்தாலும் தாக்கப்பட்டனர். பிறகு ஒருவருக்கு ஒருவர் விடை பெற்றுக் கொண்டு பிறந்த பிறவிகளில் பெரும் புனிதரை வணங்கி தாங்கள் வந்த வழியே திரும்பினர். பிறகு விஷ்ணுவுடன் கூடிய தேவர்கள் பிரம்மனிடம் வந்தனர். பிறகு கூப்பிய கரங்களையுடைய அவர்கள் கடலை நிரப்பும் நோக்கத்துடன் திரும்ப திரும்ப ஆலோசித்து பேசிக் கொண்டிருந்தனர்.
இத்துடன் Vana Parva பகுதி 105 கடலை குடித்த அகஸ்தியர் இப்பதிவு நிறைவுற்றது.